Hi everybody, superstar Rajinikanth jailer 2 promo announcement video Pongal அன்று அதிரடி தகவல். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு நன்றி தெரிவித்த சமுத்திரக்கனி. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாரா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி. ஜெயிலர் 2023ல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய மாஸ் ஸ்கிரீன் பிரசன்ஸ்ல நெல்சன் அவருடைய இயக்கத்துல சன் பிக்சர் தயாரிப்புல அனிருத் மாஸ் இசையில பின்னி பெடல் எடுத்திருப்பாரு. உக்கும் ரஜினி ஆந்தம் அப்படின்னு போட்டு இன்னைக்கு எந்தெந்த மனிதருக்குள்ள ரஜினி ரசிகன் ஒருத்தவன் இருப்பான்ல, அந்த ரசிகர்களை வெளிக்கொண்டு வந்த பெருமை நம்ம அனிருத்துக்கே சாரும். ஏன்னா இன்னைக்கு அந்த பாடல் எங்க ஒலித்தாலும் சரி எல்லாருமே அந்த ஆந்தம் ரஜினி ஆந்தம பாட ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா அவங்களுக்குள்ள இருக்கிற, அவங்கள அறியாம அவங்களுக்குள்ள இருக்கிற ரஜினி ரசிகர் வெளியே வருவாங்க. இந்த பாடல் எங்க ஒலித்தாலும் சரி, இப்ப கூட சமீபத்துல போட்டிருக்காங்க. அந்த பாடலை எப்படி எல்லாம் தெறிக்க விட்டுருக்காங்க பாருங்க. அந்த பாடலுடைய சவுண்டே கேட்கல, அங்க ரஜினி ரசிகர்களுடைய சவுண்டு தான் கேக்குது. அது ரஜினி ரசிகர்கள்னாலே உலகம் முழுவதும் அத்தனை பேருமே ரஜினியை ரசிக்காதவங்க கிடையாது. இன்னைக்கு தலைவரை ஒரு முறையாவது ஸ்கிரீன்ல பார்த்து ரசிக்கணும் அப்படின்னு எல்லாம் வெறி கொண்டு இருக்காங்க. அதனால யாருமே இனி அவருடைய வளர்ச்சியை தடுக்க முடியாதுங்க. நீங்க கேட்டீங்களா அந்த ரஜினி ஆந்தம்? கேளுங்க இத. அலப்பற கிளப்பறோம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா தேட்டரைய அதை விட்டுருக்காரு. பாத்தீங்களா? கேட்டீங்களா? எப்படி இருக்குது சொல்லுங்க. பாடல் வரிகளே ஒன்னும் புரியல, எல்லாருமே பாடி அசைத்து இருக்காங்க. அவ்வளோ அற்புதமா வெறித்தனமா கொண்டாடிய படம் ஜெயிலர். இப்போ இது ஒரு பிராண்டு, அவ்வளவுதாங்க. அதாவது உங்களுக்கே தெரியும், எந்திரன் படம் ஒரு பிராண்டு. அந்த பிராண்டு பாத்தீங்கன்னா ஒரு 300 375 கோடி தான் வசூல் பண்ணுச்சு, எல்லாருக்கும் தெரியும் இல்லைங்களா? அடுத்ததா பாத்தீங்கன்னா 2.0, அந்த பிராண்டு அப்படியே 2.0 எடுத்தாங்க. அப்போ 950 கோடிக்கு மேல வசூல் பண்ணுச்சு அப்படின்னு சொன்னாங்க. அதோட அப்படியே டபுள் மடங்காச்சு, ஓகேங்களா? அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த பாகுபலி முதல் பார்ட்டு 600 கோடி தான் வசூல் பண்ணுச்சு. ஆனா ரெண்டாவது பார்ட்டு அதிரடியா 1800 கோடி கிட்ட வசூல் பண்ணுச்சு. அதே போல இப்ப புஷ்பா பாத்தீங்கன்னா 300 கோடி தான் வசூல் பண்ணுச்சு. ரெண்டாவது பார்ட்டு பாத்தீங்கன்னா இப்போ 1000 கோடி 1500 கோடின்னு சொல்றாங்க. இப்போ அதே போலதான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய ஜெயிலர் படம் 650 700 கோடி அப்படின்னு சொல்றாங்க. இது அப்படியே டபுளா பாத்துங்க. எவ்வளோ வசூல் பண்ணோம் ஜெயிலர் 2 அப்படின்றத நான் சொல்ல மாட்டேன், நீங்களே கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா உங்களுக்கு எல்லா எவிடன்ஸும் நான் கொடுத்துட்டேன். ஜெயிலர் 2ல பாத்தீங்கன்னா தனுஷ் அவர்களும் இணையறாங்க அப்படின்ற தகவல் வந்திருக்கு. KGF நடிகை Srinidhi Shetty அவங்களும் வந்து இணையிறாங்க அப்படின்ற தகவல் தெரியும் உங்களுக்கு. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் ரம்யா கிருஷ்ணா, நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள், கன்னடா சூப்பர் ஸ்டார் சிவராஜ்குமார் இருக்காரு, கேரளா சூப்பர் ஸ்டார் மோகன்லால் இருக்காங்க. இவங்க எல்லாம் எப்படி கலக்குனாங்க அப்படின்றத சொல்லவே தேவையில்ல. இப்போ இவங்களுக்கெல்லாம் முக்கியமான ரோல் கொடுக்குறாங்க அப்படின்ற தகவல் வந்திருக்கு. தலைவர் கூட முன்னாடி பார்த்தீங்கன்னா அவங்க கேமியா மட்டும்தான் பண்ணாங்க. இதில் கொஞ்சம் எக்ஸ்டெண்டட் கேமியாவா இவங்க வருவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதுக்கு இடையில தனுஷ் அவர்களும் வந்திருக்காங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. நினைச்சிருக்கேன் பாருங்க. ஸ்ரீநிதி ஷெட்டி இவங்க கேஜிஎஃப்ல நடித்த நடிகை அப்படின்னு குறிப்பிடத்தக்கது. ஆல்ரெடி தமன்னா இருக்காங்க, மிர்னா மேனன், நம்ம ரம்யா கிருஷ்ணா படையப்பால தெரிக்க விட்டாங்க நீலாம்பரியா வந்து. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த ப்ரொமோ பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் அந்த ப்ரொமோவிலேயே சாதனை படைச்சது எல்லாருக்கும் தெரியும். இப்போ இந்த ப்ரொமோ வந்து வித்தியாசமா இருக்குமா? இந்த ப்ரொமோல தலைவர் ஏதோ டைலாக்லாம் பேசுறாரு அப்படின்னு சொல்றாங்க. முன்னாடி வந்த ப்ரொமோல பேச மாட்டாங்க, ஆனா மற்ற எல்லாருமே பேச வச்சுது. ஆனா இந்த ப்ரொமோல வித்தியாசமா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த ப்ரொமோ ஆல்ரெடி வீடியோ ரெடி பண்ணி வச்சாச்சு. தலைவருடைய பிறந்த நாளுக்கு வெளியிடுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா தலைவருடைய கூலி படத்துடைய அந்த சிக்குடு வைப் அது வந்ததுனால ரெண்டையும் ஒன்னா சேர்த்து விட வேண்டாம், பொங்கலையும் நாம எடுத்துப்போம், தலைவர் பொங்கலாவே இருக்கட்டும் அப்படின்னு பொங்கலுக்கு ப்ரோமோ வீடியோ வெளியிடுறாங்க. 2026 பொங்கலுக்கு தலைவருடைய ஜெயிலர் 2 ரிலீஸ். ஓகேங்களா? 2025 தலைவருடைய கூலி இது கோடை விடுமுறையில வெளியாகிறாரு அப்படின்ற தகவல் வந்திருக்கு. எது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் அடுத்தடுத்து பாத்தீங்கன்னா 23லயே நான் தான் கிங்கு ஜெயிலர், அடுத்தது 24லயும் நான் தான் கிங்கு வேட்டையன், இப்போ 25லயும் நான் தான் கிங்கு, நான் சொல்லவே தேவையில்ல எந்த படம் அப்படின்னு நீங்களே சொல்லிடுங்க. அதுக்கப்புறம் 26லயும் நான் தான் கிங்கு அப்படின்னு சொல்லவே தேவையில்ல, எந்த படம் அப்படின்னு நீங்களே கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே நண்பர்களே, இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு சமுத்திரக்கனி அவர்கள் நன்றி தெரிவிச்சிருக்காரு. அதுக்கு முன்னாடி யார் இந்த சமுத்திரக்கனி? இவரு நடிகர், இயக்குனர், இன்னும் நிறைய திறமைகளை கொண்டவர் அப்படின்னு சொல்லலாம். ஆனா அதுக்கு முன்னாடி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய வெறித்தனமான ரசிகர் அப்படின்றது தெரியுமா? நீங்க ரசிகர்கள்லாம் தலைவருடைய படத்தை எத்தனை தடவை பார்ப்பீங்க? ஒரு தடவை, ரெண்டு தடவை, சரி ஒரு 10 தடவை, ஒரு 20 தடவை. இவரு அதிகபட்சமா 62 தடவை பார்த்திருக்காராங்க. நினைச்சிருக்க பாருங்க. இப்போ திருமாணிக்கம் அப்படின்ற படம் வெளியாயிருக்கு. இதுல சமுத்திரக்கனி அவர்கள் நடிச்சிருக்காங்க. இதுதான் படம் அப்படின்னு தலைவர் பார்த்துட்டு மிரண்டு போய் அவர் இப்போ அவருடைய லெட்டர் பேட்லயே பாத்தீங்கன்னா இவங்க எல்லாருக்குமே வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. எல்லா நடிகர்களும் அப்படியே வாழ்ந்து இருக்காங்க அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காரு. இந்த படத்துடைய இயக்குனருக்கும் அவருக்கு அற்புதமான ஒரு எதிர்காலம் இருக்கு அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம அந்த படத்துடைய தயாரிப்பாளர் லிங்குசாமி அவர்களுக்கும் வாழ்த்துக்களை சொல்லியிருக்காரு. சமுத்திரக்கனி, பாரதி ராஜா மற்றும் இந்த படத்துல நடிச்ச அத்தனை பேரும் இந்த படத்துல அவங்க நடிக்கல, வாழ்ந்து இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தலைவர் தெரிவிக்க விட்டிருந்தாரு. இதுக்கு தான் நம்ம சமுத்திரக்கனி அவர்கள் தலைவர் அவர்களுக்கு நன்றி தெரிவிச்சிருக்காரு. தலைவர் எப்போதுமே எந்த படங்கள் நல்லா இருக்கோ அதை ரொம்படியா கூப்பிட்டு பாராட்டுவாரு, இல்ல அவங்களுக்கு பொன்னாடை போத்துவாரு. இது போல அவருடைய மற்றவங்களுடைய திறமையை கண்டு மெய்சிலுத்து போய் பொறாமைப்படாம பொச்சிருப்பு இல்லாம எல்லாரும் மேல வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு மனிதர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். இவரை தான் சில ஹேட்டர்ஸ், அதாவது சில நடிகருடைய ரசிகர்கள், அவங்க பேரை நான் சொல்ல மாட்டேன், அந்த நடிகருடைய பேரை சொன்னாலே என் சேனலுக்கு ரொம்ப அசிங்கம். அதனால நீங்க எந்த நடிகர்னு நீங்க புரிஞ்சுக்கலாம். அது நான் வந்து மொத்தமா ஹேட்டர்ஸ்ன்னு சொல்லிடுறேன். அந்த ஹேட்டர்ஸுங்க பாத்தீங்கன்னா தலைவரை அவங்க நடிகர் கூட கம்பேர் பண்றாங்க. அவங்க நடிகர் கூட கம்பேர் பண்ணதுக்கு என்ன இருக்கு சொல்லுங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியல் ஹிட், அதுதான் வந்து சினிமாவின் உச்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த உச்சம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம ஐயா செவ்வாழையர் சிவாஜி கணேசன் அவர்கள், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், இவங்க ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா தலா 2-3 இண்டஸ்ட்ரியல் ஹிட் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க கொடுக்கல. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கமலஹாசன் இண்டஸ்ட்ரியல் ஹிட் கொடுத்தாங்க. இந்தியன் வரைக்கும் அவர் கொடுத்தாரு, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் நம்ம தலைவர் தான் உச்சம். இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா தமிழ் சினிமா வரலாற்றிலே 15 இண்டஸ்ட்ரியல் ஹிட்டு, அது தெலுங்குலயும் ஒண்ணு கொடுத்துருக்காங்க, அது 16. அதாவது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் உச்சம் இது அப்படின்னு சொல்லலாம். இப்ப வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு 30 வருட காலத்துல ரமேஷ் பாலா சொல்லியிருக்காரு, இது வரைக்கும் எந்த நடிகரும் பாத்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியல் ஹிட்டே கொடுக்கல தமிழ் சினிமாவில, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மட்டும்தான் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும், உங்களுக்கே தெரியும். பாஷா, படையப்பா, சந்திரமுகி, எந்திரன், கபாலி 2.0, இது போல அடுத்தடுத்து இண்டஸ்ட்ரியல் ஹிட் கொடுத்ததும் தலைவர் தான். இன்னைக்கு வசூல் வேட்டை நடத்துனதும் அதிக வசூல் செய்ததும் யாருன்னு பாத்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய படம் தான். 2.0 கபாலி 2.0 950 கோடி அப்படின்னு சொல்றாங்க. நம்ம கபாலி 1000 கோடி அப்படின்னு தானு சார் சொல்றாங்க. அதுக்கப்புறம் அதிக நாள் ஓடிய படம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சந்திரமுகி. இது 850 நாட்கள் மேல ஓடி இருக்கு. இது சாதனை, 60 ஆண்டு கால சாதனையை முறியடிச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஹரிதாஸ் பாத்தீங்கன்னாக்கா 764 நாட்கள் ஓடிச்சு. அந்த அதிரடி சாதனையை முறியடிச்சு நான் தான் கிங்கு அப்படின்னு இன்னைக்கு சந்திரமுகி இருக்காங்க. இது போல பல சாதனைகளை படைச்சுக்கிட்டு இருக்காரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். இன்னைக்கு 74 வயது ஆகியும் நான் தான் கிங்கு அப்படின்னு தன்னுடைய சிம்மாசனத்துல அமர்ந்துகிட்டு இருக்காரு. சில நாதாரி நடிகருடைய ரசிகர்கள், அந்த நடிகருடைய பேரை நான் சொல்ல மாட்டேன், என் சேனலுக்கு தான் அசிங்கம். அவங்க இவரை கம்பேர் பண்றாங்க. இதுல கம்பேர் பண்றதுக்கு என்ன இருக்கு சொல்லுங்க? அதாவது நான் ஒண்ணு மட்டும் சொல்றேன், யார் யாரெல்லாம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை மற்ற நடிகருடைய கம்பேர் பண்றீங்களோ நீங்க தான் உண்மையான மென்டல். நீங்க ரஜினி ரசிகர்களை மென்டலான்னு சொல்றீங்க, அது தப்பு. நீங்க தான் மென்டல் அப்படின்றத நான் ஆணித்தரமா சொல்றேன். இதுல ஏதாவது மாற்று கருத்து இருந்தா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா 3 ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.